அன்னை tamil வளர்த்த அறிஞர்கள் என்கிற தலைப்பில் பேசுவதற்கு ஒரு தமிழறிஞர், உங்கள் கல்லூரியை சார்ந்த வணக்கத்திற்குரிய பேராசிரியர் அவர்கள் சவுந்தர மகாதேவன் அவர்களை அன்பு பாராட்டி.
மதிப்பிற்குரிய nellai Jayantha அவர்களே, ஆட்சிக்குழுவினுடைய உறுப்பினர் அவர்களே, அன்பு மாணவ மாணவிகளே, குறித்த நேரத்திலே ஏறக்குறைய ஒரு 7 நிமிடத்திலே என்னுடைய உரையை நான் சுருக்கி உங்களிடம் தரலாம் என்றிருக்கிறேன். கவிதையை பற்றி ஐயா அவர்கள் சொன்னார்கள், உள்ளத்து உள்ளது கவிதை, நெஞ்சில் ஊற்றெடுப்பது கவிதை, ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குற்றால அருவி எப்படி கொட்டுகிறதோ அதே மாதிரி தங்குதடை இல்லாமல் கொட்டக்கூடியதாக அருவி இருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுகிறார் சிலப்பதிகாரத்தை, பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கால் நகையால் கழுத்து நகை இழந்த கதை. முடிஞ்சு போச்சு. பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கால் நகையால் கழுத்து நகை இழந்த கதை. இதை விட சிலப்பதிகாரத்தை யாராலும் சுருக்கமாக சொல்லிவிட முடியாது. திருக்குறள் எழுதுகிறார், தந்தை தந்த தாய்ப்பால் முடிந்தது. தந்தை தந்த தாய்ப்பால், அதாவது மொழியினுடைய சுருக்கெழுத்து கவிதையாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியாக திருக்குறள் என்பது இந்த மொழியினுடைய கம்பீரமாக அமைந்திருக்கின்றது. திருவள்ளுவரிலே தொடங்கி நீங்கள் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஜெயந்தா வரை tamil அன்னை தமிழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர். அதை 7 நிமிஷத்தில் சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் சொல்ல முயற்சிக்கிறேன். உவே சுவாமிநாத ஐயர் என்று சொல்லப்படுகிற உவேசா tamil தாத்தா, tirunelveli யில கைலாசபுரம் ஷிஃபா கிளினிக் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கைலாசபுரத்தில் இங்கிருந்து சரியாக 8வது வீட்டிலே கும்பகோணத்திலே இருந்து இங்கே 1.5 ஆண்டுகள் வசித்தவர் தான் tamil தாத்தா உவேசா அவர்கள். உத்தமதானபுரம் வெங்கட சுப்பிரமணிய சாமிநாத ஐயர். அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் 3000 ஏட்டுச்சுவடிகளை கரையான் தின்றிருக்கும். 90 புத்தகங்கள் நமக்கு வந்திருக்காது. சீவக சிந்தாமணி கிடைத்திருக்காது. பத்துப்பாட்டினுடைய நூல் நமக்கு கிடைத்திருக்காது. உவேசா தமிழை தாத்தா என்று அழைத்த தாத்தா உவேசா என்கிற tamil தாத்தா. வீரமாமுனிவர், நாம் எல்லோரும் நினைக்கிறோம் அன்னை தமிழை வளர்ப்பது தமிழர்கள் மட்டும்தான், தமிழ்நாட்டிலே இருப்பவர்கள் மட்டும்தான் என்பது அல்ல. 1880 பிறந்து 1746 இந்த உலகத்தை விட்டு சென்ற இத்தாலி நாட்டினுடைய ஏந்தல் பேராசிரியர் ஷேக் ஜிந்தா அவர்கள் அவர்களை பற்றிய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றார்கள். 1710 தமிழகத்திற்கு வந்து திருக்குறளிலே நனைந்து திருக்குறளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு லத்தீன் மொழியிலே திருக்குறளை மொழிபெயர்த்த வீரமாமுனிவர் தேம்பாவணி மட்டுமல்ல, சதுர் அகராதி, சதுர் என்று சொன்னால் 4 பக்கங்கள் ஒரே அளவுடையதாக இருக்கும், சதுர் அகராதியை தந்த வீரமாமுனிவர். வாசுப மாணிக்கனார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை உவேசாவினுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா என் சரிதம்னு சொல்லுவோம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க அந்த வினா. அந்த என் சரிதத்தில் அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆசான் என்னுடைய ஆசான். ஒரு இடத்துல கூட மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று அவர் சொல்லவே மாட்டார். அந்த மனிதர் மட்டும் இல்லை என்றால் உவேசாவுக்கு பல நூல்கள் கிடைத்திருக்குமா என்பது பெரிய சந்தேகம்தான். அதே போல யாழ்ப்பாணத்திலே இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த யாழ்ப்பாணத்தினுடைய ஆறுமுக நாவலர் 1822 1879 வரை, கடந்த ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் சென்றபோது அவருடைய இல்லம் எங்கே இருக்கிறது என்று தேடி போய் பார்த்தோம். யாழ்ப்பாணத்தில் 2 நாள் நான் இருந்தேன். அங்கே tirunelveli என்கிற இடம் இருக்கிறது. ஆறுமுக நாவலர் இல்லை என்று சொன்னால் சைவ வினாவிடை என்கிற நூல் கிடையாது. தொல்காப்பியம் தமிழர்களினுடைய சொத்து என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒல்காப்புகள் பெற்ற தொல்காப்பியம், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று சொல்லப்படுகிற எல்லா இலக்கண நூல்களும் இலக்கியத்திற்கான இலக்கண நூல்களாக இருக்கும்போது தொல்காப்பியம் என்கிற ஒரே ஒரு நூல் மட்டும்தான் தமிழர்களினுடைய வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்த நூல். அந்த நூல் அதே போன்று நன்னூல், இதற்கெல்லாம் உரை வழங்கிய ஆறுமுக நாவலர். நம்முடைய முத்தமிழிலே மூன்றாவது தமிழாக இருக்கக்கூடிய நாடகத்தமிழ் 1866 1931 வரை வாழ்ந்த சங்கரதாஸ் சுவாமிகள் இல்லை என்று சொன்னால் செந்தமிழ் பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்காது. வித்துவ பாலசபா என்று சொல்லப்படுகிற அந்த சபையை உருவாக்கி அறம் சார்ந்த கருத்துக்களை, கடவுள் சார்ந்த கருத்துக்களை எல்லாம் நாடகமாக தந்த அவர் பரிதிமாற் கலைஞர். tamil இயக்கத்திலே இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமே, தூய தமிழிலே எழுதுவது, தூய தமிழிலே பேசுவது என்று சொல்லப்படுகிற சூரிய நாராயண சாஸ்திரியார் என்கிற தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று வைத்துக்கொண்டு ரூபவதி, கலாவதி, மதிவாணன் போன்ற நூல்களை எல்லாம் எழுதி ஜெயங்கொண்டாருடைய கலிங்கத்து பரணிக்கு உரை எழுதிய பரிதிமாற் கலைஞர். கதிரைவேறு பிள்ளை, இன்றைக்கு tamil அகராதி டிக்ஷனரி என்று சொல்லப்படுகிற அகராதியிலே கதிரைவேறு பிள்ளை 1874 1907 வரை வாழ்ந்த அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் ஒரு சதாவதானியாக திகழ்ந்தார். சதம் என்று சொன்னால் 100, அவதானம் என்று சொன்னால் அவதான கலை. ஒரே நேரத்தில் 100 விஷயங்களை நினைவிலே வைத்துக் கொள்ளக்கூடிய அவர்தான் tamil பேரகராதியை தந்தார். வஉசியை நாம் கப்பலோட்டிய தமிழராக நினைக்கிறோம். 1872 1936 வரை மெய்யறம் என்கிற ஒரு நூல், அவருடைய அருமையான நூலை tamil டிஜிட்டல் லைப்ரரி.காம்ல போய் நீங்க தேடி பாருங்க. அவருடைய பிலாசபி, அவருடைய தத்துவ பார்வையை நீங்கள் பார்க்கலாம். சிவஞான போதம் என்று சொல்லப்படுகிற நூலுக்கு உரையை எழுதியிருக்கிறார். திருக்குறளுக்கு ரொம்ப எளிய உரையை வஉசி வழங்கியிருக்கிறார். அதே போன்று ஜேம்ஸ் ஆலனுடைய அந்த ஆங்கில நூலை தமிழிலே மனம் போல் வாழ்வு என்று வஉசி மிக அருமையாக தந்திருக்கிறார். அகமேபுரம் என்கிற அற்புதமான புத்தகத்தை தந்திருக்கிறார். பம்மல் சம்பந்த முதலியார் 1873 1964 வரை வாழ்ந்த தமிழ் நாடகத் தந்தை என்று சொல்லப்படுகிற அவர் இல்லை என்றால் இன்றைக்கு நாடகங்கள் இல்லை. சதாவதானி செய்குதம்பி பாவலர் எடலாக்குடி என்கிற ஊரிலே பிறந்து சீராப்புராணத்துக்கு உரை எழுதி கதராடை உடுத்தி கொண்டு காந்தியைப் போல குல்லாவெல்லாம் வைத்துக் கொண்டு நெல்லையப்பர் கோயிலிலே சென்று அந்த நெல்லையப்பர் கோயிலில் இருக்கக்கூடிய நின்ற சீர் நெடுமாறன் கலையரங்கிலே அருட்பாவா மருட்பாவா என்ற ஒரு மிகப்பெரிய சொற்போர் நடந்த போது அந்த நிலையிலே ஆதரவாக நின்று சதாவதானி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நபிகள் நாயக மான்மிய மஞ்சரி, ஷம்சுதாசின் கோவை, திருமதினத்து அந்தாதி, கல்வத்து நாயகம், இன்னிசை பாமாலை என்று சொல்லப்படுகிற இஸ்லாமிய இலக்கிய முன்னோடியாக திகழ்ந்த சதாவதானி செய்குதம்பி பாவலர். கவிமணி, நான் சொன்னேனே, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்று சொன்ன அந்த கவிமணி உமர்கையாம் என்கிற நூலை தமிழிலே தந்திருக்கிறார். ஆசிய ஜோதி, the light of Asia என்று சொல்லப்படுகிற நூலை தமிழிலே தந்திருக்கிறார். வேதாசலம் என்கிற தன்னுடைய பெயரை மறை மலை அடிகள் என்று வைத்துக் கொண்ட அந்த மா மனிதர் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழிலே இத்தனை சொற்கள் நமக்கு கிடைத்திருக்குமா என்று தெரியாது. சமரச சன்மார்க்க நிலையம் என்கிற ஒரு சொல்லை தமிழிலே பொதுநிலை கழகம் என்று மாற்றிக்கொண்டிருக்கின்றார். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் உற்ற தேகத்தை உடல் மறந்தாலும் என்கிற வள்ளலாருடைய பாடலை ஒருவர் பாடிக்கொண்டிருக்கும் போது நிறுத்து என்று சொல்லி உற்ற தேகத்தை என்கிற அந்த சொல்லை மாற்றிவிட்டு உற்ற யாக்கையை உடல் மறந்தாலும் என்று மாற்றுங்கள் என்று சொன்ன அருமையான மறைமலை அடிகள் மு. ராகவையங்கார். அந்த மனிதர் இல்லை என்றால் இன்றைக்கு வரலாற்று ஆய்வுகள் நடந்திருக்காது. ராஜாஜி இல்லை என்றால் வியாசர் விருந்து சக்கரவர்த்தி திருமகன் நமக்கு கிடைத்திருக்காது. வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர் என்று சொல்லப்படுகிற வவேசு ஐயர் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழ் சிறுகதைகளினுடைய தந்தையாக நாம் அவரை பார்த்திருக்க முடியுமா என்று கேட்டால் இல்லை. புதுச்சேரியிலே கம்ப நிலையத்திலே பாரதி நிலையத்தினுடைய அந்த உறுப்பினராக அவர் இருந்திருக்கிறார். மகாகவி பாரதி, அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை. இன்றைக்கு புது கவிதைகளினுடைய பிதாமகனாக தந்தையாக திகழக்கூடிய மகாகவி பாரதியினுடைய குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், தன்னை ஷெல்லிதாசனாக அவன் நினைத்துக் கொள்கிறான். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நாடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நமக்குள்ளே இன்றைக்கு இரத்தமாக வந்து உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதி, திருவிக்கா என்கிற தமிழ் தென்றல், பெரிய புராணத்தினுடைய உரை வசனமா, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளா, முருகன் அல்லது அழகா, எந்த விஷயமாக இருந்தாலும் திருவிக்காவை விட்டுவிட்டு நாம் பேச முடியாது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் என்று நமக்கு தமிழர்களுக்கு இலக்கணம் வகுத்து 1888 1972 வரை வாழ்ந்துவிட்டு சென்ற நாமக்கல் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனை விட்டுவிட்டு நம்ம பேச முடியுமா? சித்திரை சோலைகளே உம்மை நன்கு திருத்தைய பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உம் வேரிலே என்று சொன்ன பாவேந்தர் பாரதிதாசனார், அந்த மனிதர் இல்லை என்றால் இன்றைக்கு தமிழை மூச்சு என்று நம்மால் சொல்ல முடியுமா? இந்த மண்ணிலே பேனா அப்புசாமி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருங்குளம் யக்ஞ நாராயண அப்புசாமி என்கிற அந்த மனிதர் இல்லை என்றால் இன்றைக்கு அறிவியல் தமிழினுடைய முன்னோடிகளை நம்மால் பார்க்க முடியாது. அகம், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பத்துப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இந்த நூல்களை எல்லாம் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்த அருமையான பேனா அப்புசாமி அவர்கள், சுவாமி விபுலானந்தர் அவர்கள், மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார் அவர்கள், நம்முடைய மேலப்பாளையத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய முன்னீர் பள்ளத்திலே பிறந்த பூர்ணலிங்கம் பிள்ளை tamil இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து தந்த 1866 1931 வரை வாழ்ந்த அவர் இல்லை என்றால் இன்றைக்கு tamil செம்மொழியாக மாறியிருக்குமா என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தஞ்சையிலே பிறந்த ஆபிரகாம் பண்டிதர், அதே போன்று பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணாவுக்கு இதே மாதிரியான நேர நெருக்கடி வருகிறது. அவர் பேசி ஆகணும். தேர்தல் பொதுக்கூட்டம் இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்கிறது. காவல்துறை நின்று கொண்டிருக்கிறது. அவர் பேசுகிறார். மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்கள் கண்களிலோ தழுவது நித்திரை, ஆனாலும் எங்களுக்கு மறக்காமல் இடுவீர் முத்திரை என்று சொன்னார். ஏறக்குறைய ஒரு 30 செகண்ட்ல முடிந்து விட்டது. அந்த இடம் முழுக்க கர ஒலியால் அரங்கம் அதிர்ந்தது. இறுதியாக நான் சொல்லு வருவது யார் என்று சொன்னால் kalainger அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை இதே இடத்திலே ஆ ராசா அவர்களை கொண்டு நாம் நடத்திய போது பிள்ளைகள் எல்லோரும் கேள்விகளை கேள்வி கணைகளாக தொடுத்தார்கள். அவருடைய சங்கத்தமிழ் என்கிற நூலை எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த சங்கத்தமிழினுடைய நூல் வளம், அதனுடைய சிறப்பு, யாயும் யாயும் யாராகியோரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்ததுவே. இந்த பாட்டுக்கு அவர் எழுதியிருப்பார். அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பன நன்னடும் குந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே, அவர் நன்னடும் குன்றம் பாடிய பாட்டே. ஔவையாருடைய அந்த கவிதையை எடுத்து சங்க சித்திரமாக தந்த kalainger அவர்கள், கலைஞருடைய தொல்காப்பிய பூங்கா, kalainger அவர்களுடைய தொல்காப்பிய பூங்காவை எடுத்து நீங்கள் படித்து பார்க்கும்போது ஒரு 10ஆம் வகுப்பு மாணவன் கூட உலகப்புகழ் பெற்ற தொல்காப்பியத்தினுடைய கிளவியாக்கத்தையும் நூலாக்கத்தையும் நூல் மரபையும் ரொம்ப எளிமையாக கற்றுவிட முடியும். நேரம் நமக்கு மிக குறைவாக இருக்கிற காரணத்தினால 100 பேர்களுடைய பட்டியல் இன்னும் இருக்கிறது. கலைஞரோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். செம்மொழி தகுதியை tamil பெற்றதற்கு காரணம் முத்தமிழறிஞர் kalainger அவர்கள். அவர் மட்டுமல்ல, nellai Jayantha வரை, kalainger முதல் கலாப்பிரியா வரை என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. நான் சொல்லுவேன், kalainger முதல் இங்கே நம்முடைய ஜெயந்தா வரை அன்னை தமிழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் அறிஞர்கள் கூட்டத்திலே நீங்களும் சேர்ந்து விட்டீர்கள். இந்த நிகழ்வினுடைய முடிவிலே நான் சொன்ன புத்தகங்களை எல்லாம் தேடி தேடி நீங்கள் படிக்க வேண்டும். படித்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் இந்த இடத்திலே வந்து ஜெயந்தாவை போல இன்னும் ஒரு 10 ஆண்டுகளிலே புதுக்கவிதையினுடைய சாரத்தை இந்த சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியில் நீங்கள் வெளியிட வேண்டும் என்று வேண்டி, தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கான கவிதை தொகுதியை 10 ஆண்டுகளாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. 11வது ஆண்டாகவும் வெளியிட இருக்கிறது. அதிலும் உங்களுடைய படைப்புகள் வர வேண்டும் என்று சொல்லி எனக்கு தந்த நேரத்திலே என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை பாசறை இதோடு நிறைவு பண்ணுறோம்.